வணக்கம். மும்பை மலாடு மால்வானி காவ்தேவ் பகுதியில் வசித்து வந்தவர் தான் ராஜேஷ் சவான். இவருடைய மனைவி தான் பூஜா. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள் இருக்கு. ராஜேஷ் சவான் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ராஜேஷ் சவான் ஊரை சேர்ந்த இம்ரான் மன்சூரி என்ற 26 வயது வாலிபர் மும்பையில் வேலை தேடி வந்திருக்காரு. அவருக்கு எங்கேயும் அப்போ வேலையும் கிடைக்கல, தங்குறதுக்கான இடமும் கிடைக்கல. இம்ரான் மன்சூரி மும்பைக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பரான ராஜேஷ் சவானுக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தார். அதுக்கப்புறமா இம்ரானுக்கு வேலை கிடைச்சதா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ராஜேஷ் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இம்ரான் மன்சூர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எங்கேயும் தேடி பார்த்தேன், எனக்கு எந்த விதமான வேலையும் கிடைக்கல, தங்குறதுக்கும் எனக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இம்ரான் மன்சூரி சொல்லியிருக்காரு. உடனே அவர் மீது இறக்கப்பட்ட ராஜேஷ் சவான் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரிடா நீ என்னுடைய வீட்டில் தங்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கே அவரை அழைச்சிருக்காரு. தன்னுடைய வீட்டிலே அவருக்கு இடமும் கொடுத்து சாப்பாடும் கொடுத்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துலையே இம்ரான் மன்சூரிக்கு வேலையையும் வாங்கி கொடுத்திருக்காரு. இதனால இம்ரான் மன்சூரி தினமும் ராஜேஷ் சவான் வீட்டிலேயே தங்கி அங்கிருந்தே கூலி வேலைக்கு சென்று வந்திருக்காரு. நாட்கள் செல்ல செல்ல இம்ரான் மன்சூரிக்கு தன்னுடைய நண்பரான ராஜேஷ் சவானுடைய மனைவி மீது ஈர்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதே போல ராஜேஷ் சவானுடைய மனைவியான பூஜாவுக்கும் இம்ரான் மன்சூரி மீது ஈர்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த ஈர்ப்பானது நாளைவில் இவங்களுக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. இதனால அடிக்கடி இரண்டு பேருமே தனிமையில உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. ராஜேஷ் சவானுக்கு மது அருந்தக்கூடிய பழக்கமும் இருந்திருக்கு. சில நேரங்களில் இரவுலையும் பூஜாவோட உல்லாசமாக இருக்கணும் அப்படின்னு இம்ரான் நினைச்சார்னா அன்னைக்கு வீட்டில் வச்சு ராஜேஷோட சேர்ந்து மது அருந்துவார். அந்த சமயத்தில் தன்னுடைய நண்பரான ராஜேஷ் சவானுக்கு அதிகமாக மது ஊற்றி கொடுத்து அவர் மது போதையில் தூங்கின பிறகு அவருடைய மனைவியான பூஜாவுடன் அவர் அருகிலேயே அவர் உல்லாசம் இருந்துட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில தான் ராஜேஷை கொலை செய்ய பூஜாவும் இம்ரானும் முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக நேற்று முன்தினம் இரவு ராஜேஷ் வீட்டுக்கு வந்ததுமே அவரை பூஜாவும் இம்ரானும் சேர்ந்து அவரை மது குடிக்கவும் வச்சிருக்காங்க. அளவுக்கு அதிகமாக ராஜேஷ் மது குடித்ததால அவர் மது போதையில் சுயநினைவை இழந்திருக்காரு. அந்த ராஜேஷ் மது போதையில் தன்னுடைய சுயநினைவை இழந்ததுமே கள்ளக்காதல் ஜோடி ரெண்டு பேருமே சேர்ந்து கத்தியால ராஜேஷுடைய கழுத்தை அறுத்து கொலை செஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அந்த ராஜேஷுடைய கழுத்தை அறுக்கும்போது அவங்களுடைய 2 குழந்தைகளும் அதை பார்த்துருக்காங்க. பார்த்து அதிர்ச்சியிலேயே வான்னு வாயை பொளந்து நின்றுருக்காங்க. 2 குழந்தைகளுடைய கண் முன்பே இந்த சம்பவம் நடந்திருக்கு. கழுத்து அறுக்கும்போது பல இடங்களில் ரத்தமும் தெரிச்சிருக்கு. இதனால் ராஜேஷை கொலை செஞ்ச பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை கழுவி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜேஷுடைய உடலை அப்புறப்படுத்துவதற்காக அவருடைய உடலை சாக்கு மூட்டையில் கட்டி இருசக்கர வாகனத்தில் அந்த உடலை ஏற்றிக்கிட்டு போயிருக்காங்க. அந்த வீட்டிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போனதுமே எங்கே நம்ம நைட் நேரம் கொண்டு வரதால போலீஸார் நம்மளை பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் ரெண்டு பேருமே தெரு ஓரத்திலேயே அந்த உடலை போட்டுட்டு எதுவும் தெரியாத போல வீட்டுக்கும் வந்திருக்காங்க.
வீட்டுக்கு வந்த பிறகு போலீஸாருக்கு நம்ம மீது சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே போயிட்டு ராஜேஷை காணலை அப்படின்னு சொல்லி புகாரும் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். மேலும் போலீசார் ராஜேஷுடைய வீட்டிற்கு அருகில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போதுதான் ராஜேஷுடைய உடலை இருசக்கர வாகனத்தில் ஏற்றி பின்னால் பூஜாவும் அமர்ந்து கொண்டு செல்வது அதில் பதிவாகி இருந்துச்சு. போலீசார் இது குறித்து ரெண்டு பேருக்கிட்ட விசாரிக்கும் போதுதான் ரெண்டு பேருமே முன்னுக்கு பின்முரணாக பதிலளித்திருக்காங்க. அதன் பிறகு போலீசார் தங்களுடைய பாணியில் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டதுமே ராஜேஷை கொலை செய்ததை ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க. இதையடுத்து இரண்டு பேருமே கைது செய்த போலீசார் மேற்கொண்டு விசாரித்தும் வராங்க. ராஜேஷ் வீட்டிற்கு ஆய்வாளரான சைலேந்திர சென்றபோது அந்த கொலையை நேரில் பார்த்த அவங்களுடைய இரண்டு குழந்தைகளுமே அதிர்ச்சியில் இருந்திருக்காங்க. அவங்க இப்போ வரைக்கும் தன்னுடைய தந்தை கழுத்தறுக்கப்பட்டு தங்களுடைய கண் எதிரேயே கொலைப்பட்ட சம்பவத்திலிருந்து அவங்க இன்னும் மீளவே இல்லை, இன்னும் அதிர்ச்சியில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் வீட்டிற்கு சென்ற ஆய்வாளரான சைலேந்திரா வந்து ஒரு பேட்டியவே கொடுத்திருக்காரு. தற்போது இந்த சம்பவமானது மும்பையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.